Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். கோயில்களிலோ வீடுகளிலோ விளக்கு ஏற்றுவதற்கு முன் சிறிது அரிசி வைத்து அதன் மேல் விளக்கு ஏற்றுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி செய்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். விளக்கை ஏற்றாமல் பூஜை முழுமை பெறாது. அதனால் பூஜை என்றாலே கட்டாயம் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு லக்ஷ்மி கடவுளின் அம்சமாக கருதப்படுவதால் மங்களகரமானது. அதனால்தான் திருமணம் முடிந்து கணவர் வீட்டிற்கு வாழ வரும் பெண்கள் முதலில் விளக்கேற்றுகிறார்கள். பல கோயில்களில் வீடுகளில் பூஜையின் போது விளக்கின் கீழ் அரிசி வைப்பதை பார்த்திருப்பீர்கள். பூஜையில் அரிசி பயன்படுத்துவது நிதி பற்றாக்குறையை நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அரிசி தூய்மையின் அடையாளம். அரிசியில் விளக்கேற்றுவதால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிரம்பியிருக்கும். மேலும் தெய்வங்கள் மகிழ்ந்து அருள் புரிவார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே பூஜையின் போது ஒரு சிறிய பாத்திரத்தில் அரிசி எடுத்து அதன் மேல் விளக்கேற்றி வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும். மேலும் உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நீங்கள் தினசரி செய்வதன் மூலம் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறுகிறீர்கள் என்று அர்த்தம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.